எப்படா வந்து சௌக்கியமா?
இப்பதான் வந்தேன். சௌக்கியமா இருக்கு. நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
அக்கா, நீங்க எப்படி இருக்கீங்க? அதை ஏன் கேக்குறீங்க, ரொம்ப சௌக்கியமா இருக்கா.
ஆமா, பசங்க எல்லாம் எப்படி இருக்காங்க?
ரொம்ப நல்லா இருக்கிறாங்க.
ஏமா பிராக்டிஸ்லாம் எப்படி நடக்குது?
பிராக்டிஸ்
ஓ, உலகத்துல வியாதியும் வழக்கம் இருக்கிற வரைக்கும் எங்க பிராக்டிஸ்க்கு என்ன குறைச்சல்?
ஆமா, அப்போ பிடிச்சு நான் நின்னுட்டே இருக்கேன், உட்கார சொல்ல மாட்டேன்.
உட்காருங்க உட்காருங்க.
அடே அப்பா, உன்னை பார்த்து எவ்வளவு வருஷம் ஆச்சுடா. உனக்கு ஞாபகம் இருக்குதா? உன் கல்யாண அன்னைக்கு நான் சத்தியம் பண்ணனே, உன் கல்யாண வெள்ளி விழாவுக்கு எங்க இருந்தாலும் வந்துருவேன் சொல்லி.
ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு. வெள்ளி விழா.
அவன் வெளியே.
அதே போல ஒரு நாள் முன்னதாக வந்துட்டேன், அதுவும் குடும்பத்தோட.
கரெக்ட்.
இவதான் என் மூத்த பொண்ணு விஜயா, அவ சின்னவ ஜெயா. நாம் இருவர், நமக்கு இருவர், ரெண்டுக்கு மேல் வேண்டாம் வேண்டாம்.
கரெக்ட். வருது பாரு நம்ம ரெஜிமெண்ட். இதான் பிரேயர் சாங் பிள்ளையார் சுழி, ரெண்டாவது கோபு, மூணாவது பாபு.
ஆமா பப்பி.
இதோட முற்றம் இல்லையா?
இல்ல, ஜனகணமா.
நாளைக்கு வெள்ளி விழா. யாரோ டெக்கரேஷன் ஒண்ணுத்தி காணுது. வீடு ஜே ஜே அல்லுவா வேண்டாம். என்னடா இது? ஏமா எல்லாம் சும்மா இருக்கீங்க? உள்ள போங்கம்மா, எவ்வளவு வேலை இருக்கு. உள்ள கூட்டு போடா. டேய் எருமை.
ரெண்டா டெல்லி அருமை.
அது இல்லடா, உன்னோட 25 வருஷமா பொறுமையா அந்த குடும்பத்தை நடத்திட்டு வராங்களா இல்லையா? அவங்களுக்கு நன்றி சொல்ல வேணாம். அதுக்கு தாண்டா இந்த விழா. அப்பா அம்மா கல்யாணத்தை பசங்க பார்க்க வேணாம் வேணாம், அதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கூடடா. டேய், எனக்கு ஒரு மணி நேரம் டைம் கொடுறா. இந்த வீட்டை பிரமாதமா டெக்கரேட் பண்ணி அமக்கலப்படுத்துறானா பாரு. எனக்கு வேண்டியதெல்லாம் உன் காரு, உன் டிரைவர், ஒரு டெலிபோன். நீ பாடுற.
நான் நல்லவர் எல்லாரும் நலமுற வேண்டுகிறேன். நான் மங்கள கீதங்கள் ஆயிரம் பாடுகிறேன். நடந்தவை நடந்தவையாகட்டும், இனி நடப்பவை நல்லவையாகட்டும். நான் நல்லவர் எல்லாரும் நலமுற வேண்டுகிறேன். நான் மங்கள கீதங்கள் ஆயிரம் பாடுகிறேன், நான் பாடுகிறேன்.
பாண்டியன் திருமகள் வெட்கத்திலே, சொக்கநாதரும் நாயகி பக்கத்திலே. பாண்டியன் திருமகள் வெட்கத்திலே, சொக்கநாதரும் நாயகி பக்கத்திலே. இருவரும் ஊஞ்சலில் ஆடுகிறார், கண்ணில் ஒருவரை ஒருவர் தேடுகிறார். அது தாபத்திலா மனஸ்தாபத்திலா? நான் நல்லவர் எல்லாரும் நலமுற வேண்டுகிறேன். நான் மங்கள கீதங்கள் ஆயிரம் பாடுகிறேன், நான் பாடுகிறேன். மூவரும் மூன்று தமிழ் போலே என்றும் மலர்ந்திருப்போம் உங்கள் விழி மேலே. மூவரும் மூன்று தமிழ் போலே என்றும் மலர்ந்திருப்போம் உங்கள் விழி மேலே. வாழ்வதும் வளர்வதும் யாராலே? பார்த்திடும் அன்பெனும் நீராலே. நீங்கள் வார்த்திடும் அன்பினும் நீராலே. நான் நல்லவர் எல்லாரும் நலமுற வேண்டுகிறேன். நான் மங்கள கீதங்கள் ஆயிரம் பாடுகிறேன். நடந்தவை நடந்தவையாகட்டும், இனி நடப்பவை நல்லவையாகட்டும். நடந்தவை நடந்தவையாகட்டும், இனி நடப்பவை நல்லவையாகட்டும்.
பெரிய உதாரண புருஷன்,
உத்தமமான மனைவி.
மம்மி, டாடி, உங்க அகம்பாவத்துக்கும் ஆணவத்துக்கும் அளவே கிடையாதா? அடுத்தவங்களுக்கு முன்னாலே அந்யோன்யமா இருந்ததெல்லாம் நடிப்பு தானா, நாடகம் தானா? அந்த வேஷத்தை இவ்வளவு சீக்கிரம் கலைச்சிட்டீங்களே, நீங்க உண்மையாகவே ஒன்னாயிட்டீங்கன்னு நாங்க எவ்வளவு சந்தோஷப்பட்டோம். அந்த சந்தோஷத்துல மண்ணள்ளி போட்டுட்டீங்களே மம்மி. பப்பி, சத்தம் போட்டு ரகலை பண்ணி பிரயோஜனம் இல்லை. இதெல்லாம் உனக்கு புரியாது. நீ போய் உன் வேலையை பார்ப்போம். டாடி, டாடி, நீங்களாவது சொல்லுங்க டாடி, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா? இந்த வீட்டை ரெண்டா பிரிக்கலைன்னா உங்க மனசுக்கு நிம்மதி கிடைக்காதா? இந்த வீட்டுல ரெண்டு அடுப்பு எரியலைன்னா உங்க மனசு குளிராதா? சண்டை போட்டதுக்கு தான் உங்களுக்கு சமாதானமா?
Puppy, it is purely our personal matter. உனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயம்.
டாடி, கோகுலமா இருந்த வீட்டை குருக்ஷேத்திரம் ஆக்கிட்டீங்களே, இது உங்க பர்சனல் மேட்டரா? அப்பா அம்மா இருந்தும் அனாதைகளா நிக்கிறோமே, இது உங்க பர்சனல் மேட்டரா? உங்க சண்டைக்கு முக்கிய காரணம் என்னுடைய கல்யாணம், இது உங்க பர்சனல் மேட்டரா? சொல்லுங்க டாடி, எது உங்க பர்சனல் மேட்டர் சொல்லுங்க.
நீ அடக்கம் இல்லாத பேசுற, அளவுக்கு மீறி பேசுற. நான் என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியும். இதுல உன் அட்வைஸ் ஒண்ணு எனக்கு தேவையில்லை.
மம்மி, மம்மி, குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா தாயோட இதயம் துடிக்கவும் பாங்க. எங்க துடிப்பு அடங்கினதுக்கு அப்புறம் தான் உங்க இதயம் துடிக்குமா? அப்படி நாங்க என்ன பாவம் செஞ்சோம்? நான் மட்டும் என்ன பாவம் செஞ்சோம்? உங்களை பெத்தது தவிர ஒரு தப்பு செய்யாது. நான் போய் அவர் கால விடணும். இதெல்லாம் நீ போய் அங்கே சொல்லி அடி போ.
அக்கா, இதுக்கெல்லாம் ஈவி இருக்கா இல்ல ஜென்மங்க, இதயமே இல்ல ஜென்மங்க. இவங்க கிட்ட சொல்லி அழுகிறத விட எங்காவது மர மட்டையில போய் மோதிக்கலாம், குட்டி சவரில முட்டிக்கலாம். இந்த சொர்ண எட்ட ஜென்மங்களுக்கு எது சொன்னாலும் உரைக்காது.
இன்னைக்கு நாங்க உங்களுக்கு வேண்டாதவங்களா இருக்கலாம், ஆனா என்னைக்குமே நீங்க எங்களுக்கு வேணும் டாடி. உங்க அல்பத்தனமான போட்டியும் பொறாமையும் தான் இந்த பிஞ்சு நெஞ்சில உங்களை பத்தி தவறான எண்ணத்தை ஏற்படுத்தியிருக்கு. இப்படி எல்லாம் அடிச்சதுனால அந்த எண்ணம் மாறிடாது டாடி.
யாருகிட்ட பேசுறேன் என்ன பேசுறேன்னு தெரியுதா?
நல்லா தெரியுது. தன்னோட கட்சியை ஜெயிக்கணும்னு நினைக்கிற ஒரு சுயநலக்கார வக்கீல் கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். தன் சொந்த பிடிவாதத்துக்காக பிள்ளைங்க கேடு கட்டாலும் பரவாயில்லைன்னு நினைக்கிற ஒரு அக்கிரமக்கார அப்பா கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். வயசுத்தனமான கௌரவத்துக்காக பாசத்தையே தூக்கி எறிய துணிஞ்சிட்ட ஒரு பெரிய மனுஷன். I'm sorry, ரொம்ப சின்ன மனுஷன் கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். 25 வருஷம் ஒன்னா வாழ்ந்தோமே என்ற எண்ணம் இல்லாம எனக்கு உனக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு நாடகமாட ஒரு கேவலமான ஆளுக்கிட்ட இல்லையா பேசிக்கிட்டு இருக்கேன்.
அழாதக்கா, அவர் அடிச்சது நினைச்சு அழாத. இந்த வீட்டுல நமக்கு இடம் இருக்கு, ஆனா அவங்க மனசுல இடம் இல்லைங்கிறது தெளிவா புரிஞ்சு போச்சு. அன்புள்ள அப்பா அம்மா அவர்களுக்கு கருணையே இல்லாத உங்களை பாரமா இருக்கிறத விட உங்களை விட்டு பிரிஞ்சிடலான்னு முடிவு செய்துட்டோம். நாங்க எங்க இருந்தாலும் உங்க அன்பையும் பாசத்தையும் நினைச்சிருப்போம். தயவு செய்து எங்களை தேட முயற்சிக்க வேண்டாம். இப்படிக்கு உங்களை விட்டு பிரிந்து வெகு தூரம் செல்லும் அனாதைகளான பிள்ளைகள்.
ஏண்டாடே தனி மரம் தோப்பாகுமோடா, ஏண்டாடே தனி மரம் தோப்பாகுமோடா, தனி மனிதன் ஒரு சமுதாயமோடா, ஒரு கரை தொட்டு நதியோடு மோடா, ஒரு கரை தொட்டு நதியோடு மோடா, ஒரு கை தட்டி ஓசை வருமோடா. ஏண்டாடே தனி மரம் தோப்பாகுமோடா. பொன்னொருத்தி எதுக்காக பொட்டு வைக்கிறா, புருஷனை அதிலேதான் கட்டி வைக்கிறா. கொண்டவன் எதுக்காக தாலி கட்டுறான், அவன் குடும்பத்தை கட்டி காக்க வேலி கட்டுறான். ஏண்டாடே தனி மரம் தோப்பாகுமோடா. அடிமட்டம் கட்டுப்பட்டு ஒத்து போகுது, நடுமட்டம் குட்டுப்பட்டு ஒட்டி கொள்ளுது, மேல் மட்டம் ஒண்ணு மட்டும் நாரி போகுது. அடச்சே, மேல் மட்டம் ஒண்ணு மட்டும் நாரி போகுது, அத ஒரு உலகம் பார்த்து பார்த்து காரி துப்புது. ஏண்டாட தனி மரம் தோப்பாகுமோடா, தனி மனிதன் ஒரு சமுதாயமோடா, ஒரு கரை தொட்டு நதியோடு மோடா, ஒரு கை தட்டி ஓசை வருமோடா, ஓசை வருமோடா, ஓசை வருமோடா.